Viewers, இன்றைக்கி நாங்கள் இந்த வீடியோவில் வந்து ஸ்ரீலங்காவுக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு Animal transport பண்ணுறதுக்கு சட்ட ரீதியாக எப்படி பெர்மிஷன் எடுக்கிறது, பெர்மிட் எப்படி போடுறதுன்ற சம்மந்தமான ஒரு வீடியோவும், இன்னும் நாங்கள் பெர்மிஷன் எடுத்து சில ஆடுகளை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி சில ஃபார்முக்கு கொடுத்திக்கிறோம். அப்படியான ஒரு வீடியோ வந்து ஃபுல்லாக வரப்போகுது, பாருங்கள். இப்படி பெர்மிஷன் தருவாங்க. இந்த பெர்மிட் கட்டாயம் நாங்கள் ரோட்டில் போகிற நேரம் மீக்கணும். நான் இதை எப்படி எடுக்கணும், இதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நாங்கள் சொல்லிக்கிறோம், பாருங்கள்.
நாங்கள் இந்த பெர்மிட் போடுறதுக்கு போக வேண்டிய இடம் உங்களோட ஏரியாவில் உள்ள வெட்டினரி ஆஃபீஸுக்கு தான் போகணும். அங்கே போய்ட்டு தான் அந்த வெட்டினரி டாக்டர் மூலமாக தான் நாங்கள் பெர்மிட் போட வேண்டிய தேவை இருக்குது.
நாங்கள் பெர்மிஷன் எடுக்கிற நேரம் எங்களோட ஃபார்ம் ரெஜிஸ்ட்ரேஷன் கார்டு, இப்படி ஒரு கார்டு தருவாங்க. எல்லாரையும் ஃபார்மை வந்து உங்களோட ஏரியாவில் இருக்கிற அனிமல் டிபார்ட்மெண்ட், பசு வைத்திய அந்த ஆஃபீஸுக்கு போகணுன்னு சொன்னால், உங்களோட ஃபார்மை ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொன்னால் இப்படி ஒரு கார்டு தருவாங்க, ஃபார்ம் ரெஜிஸ்ட்ரேஷன் கார்டு. இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கார்டு வந்து ஆடு விற்கிற ஆள்கிட்டையும் ஆடு எடுக்கிற ஆள்கிட்டையும் இருந்துன்னு சொன்னால் மிச்சம் லேசாக இருக்கும். ஆனால் இது இல்லைன்னு சொன்னாலும் போடலாம். நீங்கள் பெர்மிட் போடக்கொள்ள இந்த கார்டையும் கட்டாயம் எடுத்துக்கொண்டு போய்த்தா ஈஸியாக இருக்கும். அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால் பெர்மிட் இப்படி தருவாங்க. நாங்கள் எத்தனை ஆடுக்கு பே பண்ணினோம்னு சொல்லி இப்படி ஒரு சிட்டும் அதில் இருக்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ். இந்த இடத்துல வந்து எத்தனை ஆடு, அது என்ன கலர், அதில் ஏஜ், அதெல்லாம் ஃபுல்லாக மார்க் பண்ணிப்பாங்க. அடுத்தது டேட், எங்களை டிரான்ஸ்போர்ட் பண்ணுற நாங்கள் டேட், எங்களை கொண்டு போகிற டேட். அதோட மற்ற பேஜில் வந்து எந்த இடம், நாங்கள் எங்கேருந்து எங்கே கொண்டு போகிறோம் அப்படின்றதெல்லாம் போட்டிப்பாங்க. சில நேரம் சில பெர்மிட்டில் வந்து அவங்க வந்து அதை போட மறப்பாங்க. நாங்கள் இதுக்கு முந்தைய ஒரு பெர்மிட் போட்டிருந்தோம், அதில் வந்து எங்கேருந்து எங்கே கொண்டு போகிறோன்றது வந்து சரியாக போட்டுப்பட்டிருக்காங்க. அப்படி போட்டு இல்லைன்னு சொன்னாலும் போகிற நேரத்தில் இடையில போலீஸார் அப்படி நிப்பாட்டினாங்கன்னு சொன்னால் அது எங்களுக்கு ப்ராப்ளம் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
அடுத்ததாக என்னென்னு சொன்னால், எங்களுக்கு ஒரு அனிமலுக்கு வந்து சிலவங்க நினச்சி கொண்டிருக்கிறாங்க டிரான்ஸ்போர்ட் போடுறதுக்கு பெரிய அமௌண்ட் போகும்னு சொல்லி. பாருங்கள், நாங்கள் 6 அனிமல்ஸுக்கு டிரான்ஸ்போர்ட் போட்டிக்கிறோம். 6 அனிமலுக்கு வந்து அமௌண்ட் வரும் ஜஸ்ட் 600 ருபீஸ் தான். அப்படின்னு சொன்னால் ஒரு ஆட்டுக்கு வந்து 100 ருபி, ஒரு 100 ரூபா தான் பெர்மிட் எடுப்பாங்க, சார்ஜ் பண்ணுவாங்க, சாரி. அதே மாதிரி நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துக்கணும் கட்டாயம். வெஹிக்கல் நம்பர்ஸ், யாருக்கு எங்கே கொண்டு போகிறது அப்படின்றதெல்லாம் சரியாக பார்த்து போட்டுக்கொள்ளணும். அதே மாதிரி இங்கே எங்கேருந்து எங்கே கொண்டு போகிறதுன்னு சொல்கிற டீட்டெயில்ஸ் எழுதியிருப்பாங்க, டேட் எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் டபுள் செக் பண்ணிக்கோங்க. என்ன சொன்னால் சில நேரம் அந்த எழுதுகிற ஆஃபீஸர்ஸுக்கு மிஸ் ஆகிட்டுன்னு சொன்னாலும் அதுவும் உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகிக்கும். ஜஸ்ட் ஒரு ஆட்டுக்கு வந்து 100 ருபி தான் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எடுப்பாங்க. அதே மாதிரி இங்கே கொண்டு போகிற வெஹிக்கலில் நான் வீடியோவில் காட்டுவேன். இப்படி Animal transport அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சரி சிங்களத்தில் சரி உங்களோட வெஹிக்கலில் முன்னுக்கு கட்டாயமிக்கணும். அதே மாதிரி வெஹிக்கலில் உள்ளுக்கு மரத்தூள் சரி, உமி சரி, என்ன சரி போட்டு தான் ஆடுகளை கொண்டு போகணும். அது சம்மந்தமான ஃபுல்லாக நாங்கள் இன்ஷா அல்லாஹ் வீடியோவில் காட்டுவோம்.
வியூவர்ஸ், இந்த இடத்துல அனிமல் டிரான்ஸ்போர்ட்னு சொல்லி இங்கிலீஷில் சரி சிங்களத்தில் சரி கட்டாயம் அடிச்சிக்கணும். அதே மாதிரி வெஹிக்கிளை பாருங்கள், இப்படி இட வசதி உள்ள வெஹிக்கிள் அழிக்கணும். சிலவங்க வந்து இதுக்கு பின்னுக்கு தட்டுக்கு வந்து தல் அடிச்சிப்பாங்க, அப்படி இருந்தாலும் நல்லா கட்டாயம் இது மாதிரி மரத்தூள் போடணும். மரத்தூள் சரி என்ன சரி உண்டு ஆடுகளுக்கு டேமேஜாக ஆமிக்கிறதுக்கு போடணும். இது நாங்கள் போட்டு முடிஞ்சு இப்போ க்ளீன் பண்ணுற நேரம் தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். மாதிரி ஒரு டோர் ஓப்பனில் தான் வைக்கணும். சிலவங்க வந்து ரெண்டு டோரும் ஓப்பன் பண்ணி வச்சு அதுக்கு நாங்கள் இப்படி பலகை வச்சிக்கிற மாதிரி தல் வச்சுப்பாங்க. அதெல்லாம் ஒரு இஷ்யூவும் இல்லை. பாருங்கள், நாங்கள் இன்றைக்கி ஒரு 6 ஆடு கொண்டு வந்திக்கிறோம். இதில் ஜம்னாபாரி, டகன்பர்க், பிரிட்டிஷ் அல்பைன் எல்லாம் மிக்ஸில் இருக்குது. ரெண்டு பெரிய ஆடும், ஜம்னாபாரி பெரிய ஃபீமேல் ஒன்றும், டகன்பர்க் ஃபீமேல் ஒன்றும், பிரிட்டிஷ் அல்பைன் மேல் ஒன்று இருக்குது. அதே மாதிரி ரெண்டு ஜம்னாபாரி கிட் இருக்குது. நாங்கள் இது இன்றைக்கி கிளிநொச்சியா?
ஓ, கிளிநொச்சி Selvanagar, Kanagapuram road, Selvanagar, Kanagapuram Selvanagar.
கிளிநொச்சி எந்த இடம் இது? Kanagapuram Selvanagar. கிளிநொச்சியில் கனகபுரம் செல்வநகருக்கு வந்திக்கிறோம். 6 ஆடு எடுத்துகிட்டு வந்திக்கிறோம். இதில் வந்து பெர்மிட் எல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்திக்கிறேன். அதெல்லாம் மெத்தட்ஸையும் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நாங்கள் இறக்கி கொடுக்க போகிறோம் அவங்களோட ஷெட்டுக்கு, காலாக்கி. இதை கொஞ்சம் இப்படி சைடு ஓடுங்க.
ஓ, அதில் போடுங்க, பரவாயில்ல.
இது ஒரு டொகன்பக் ஃபீமேல் ஒன்று பாருங்கள். மசாலான்னு சொல்லி 4 month pregnant female ஒன்று தான் கொண்டு வந்திக்கிறோம். நல்ல மில்க் லைன் ஃபீமேல் ஒன்று. விவாஸ், இது ஒரு ஜமுனாபாரி ஃபீமேல் கொண்டு வந்திக்கிறோம் நாங்கள் பாருங்கள். மசாலான்னு சொல்லி இவர் ஒரு 2 கிட்டு இருக்குது, ஃபீமேல் கிட்டும் இருக்குது, அதையும் காட்டுவோம். மசாலா நல்ல ஃபீமேல் ஒன்று. ஃபேஸ் கட்டெல்லாம் பாருங்கள் மசாலா. ஹைட்டாக பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இவங்களோட இடத்த பாருங்கள் எப்படி அழகாக வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி. நாங்கள் இங்கே வர நேரம் மழையாக இருந்துச்சு, அதனால் சூடு எங்களுக்கு விளங்கல்ல கிளிநொச்சியில்.
இப்படி ரெண்டு பக்கமும் தென்னை மரம், பாக்கு மரம், இப்படி நிறைய மரங்கள் நாட்டி ஒரு கூல் பிளேஸாக தான் நிற்குது. இந்த இடத்துல தான் அவங்களோட ஷெட் இருக்குது. வீவர்ஸ் பாருங்கள், இவங்க ஷெட் இந்த மாதிரி மெத்தடில் தான் அடிச்சிக்கிறாங்க. அதை ரினியூ பண்ண போகிறாங்க. எப்படி அடிக்கணும்னு எங்கள்கிட்ட கேட்டுக்கிறாங்க. நாங்கள் அந்த மெத்தட் சொல்லி கொடுக்க போகிறோம். பட் இதுவும் நல்லா அழகாக இருக்குது. வாங்க பார்ப்போம். பாருங்கள், இந்த மெத்தடில் அடிச்சிக்கிறாங்க. பிரதர், இது என்ன போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க?
பனை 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 இல்லை வார தண்டு.
பனை மரத்தில் இல்லை வரத்தண்டு, அதைத்தான் காய வச்சு அடிச்சிக்கிறாங்க. நல்லா அழகாக இருக்குது. இது எவ்வளோ காலத்துக்கு யூஸ் பண்ணலாம்?
நார்மலாக இல்லை மண்ணில் படாட்டி ஒரு 6 இயர்.
6 இயர்ஸ்.
ஓ
நார்மலாக மண்ணில் படலைன்னு சொன்னால் ஒரு 6 இயர்ஸுக்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. நல்லா அழகாக இருக்குது. இப்போ நான் கொண்டு வந்து ஆடிக்குது உள்ளுக்கு பார்ப்போம் வாங்க. அந்த சைடில் தகரம் அடிச்சிக்கிறதெல்லாம் கொஞ்சம் மறைச்சிடுங்க.
ஓ அது நாளைக்கு இப்போ நாளைக்குல இப்போ
ஓகே, இப்போக்கி டெம்பரரிக்கு மறைச்சிடுங்க அவங்களோட.
டைல்ஸ் கடை ஒன்றில் பரட் விசாரிச்சிருக்கேன்.
ஓகே, கோழி, அது காவலுக்கு ஒரு டாக் இருக்குது பாருங்கள். பிரதர், நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க? இது எந்த இடம் உங்களோட ஃபார்ம் இருக்குது?
இது கிளிநொச்சி, கிளிநொச்சியில் கனகபுரம் ரோட் செல்வாநகர்.
கிளிநொச்சியில் எந்த இடம்? ஓகே. இந்த பிரிட்டிஷ் அல்பைன், ஜமுனாபாரி இந்த ஆடுகள் வாங்குறதுக்கு உங்களுக்கு எப்படி அந்த ஐடியாஸ் வந்துச்சு?
எனக்கு ஒரு மச்சானோட ஃப்ரெண்டில் இருக்கார் ஃப்ரான்ஸ் நாட்டில். அங்கேருந்து ஓ அபிநயன்
ஃப்ரான்ஸில் இருக்கார். பேர் அவரோட? அபிநயன். ஓகே, அவர் தான் என்ன கண்டாக்ட் பண்ணினார்.
அண்ணாட யூடியூப் சேனலை பார்த்துட்டு அண்ணா அதை அதில் கான்டாக்ட் எடுத்து வாங்கி இப்போ அங்கேருந்து எங்களுக்கு கிளிநொச்சி வரைக்கும் அப்புறம் நாங்கள் எதிர்பார்த்தத விட நல்ல ஆடு நல்ல குவாலிட்டியாக இருந்தது.
அதோட நார்மலாகவே எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் எல்லாம் ஓகே. எங்களுக்கு சொன்ன டைமுக்கு கொண்டு வந்துட்டார். சொன்ன டைமுக்கு டெலிவரி பண்ணி சொன்ன டைமுக்கு கொண்டு வந்து அதுக்குரிய சாப்பாடுகள் எல்லாம் கொண்டு வந்துருக்கிறேன் அண்ணா. அண்ணாக்கு அதுக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thanks.
Okay, thanks. Okay Dhanushiyan, இப்படி எங்களோட சேனலை பார்க்குற ஒவ்வொரு வியூவர்ஸுக்கும் இப்படியான ஹெல்ப் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடி ஆகிக்கிறோம்.
Okay, ரெடியாக இருக்கும்.
புது புது ஃபார்மர்ஸ் இப்படி உருவாகணும். நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி என்ன ஆடு வளர்த்துட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் சணல் ஆடு வளர்த்துனாங்க கொஞ்சம்.
ஓகே, இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் என்ன ஆடு?
இப்போ ஊர் ஆடுகள், சும்மா ஊரின ஆடு,
ஊரின ஆடு அப்படின்னு சொன்னால் நாங்கள் நாட்டு ஆடுன்னு சொல்லுவோம்.
நாட்டாடு.
அந்த ஆடு தான் இப்போ இருக்குது. எங்களோட யூடியூப் சேனலை, RUSBRO YouTube சேனலை பார்த்துட்டு தான் உங்களுக்கு அந்த ஆசை வந்திக்குது, இப்படியான நல்ல ரகமான ஆடுகள் வாங்கணும்னு சொல்லி.
ஓ, ஆசை வந்தது.
உங்களுக்கு நாங்கள் தந்திக்கிற ஆடுகளை வச்சு நீங்கள் ஒரு நல்ல ஒரு பெரிய ஃபார்ம் உருவாகணும்னு சொல்லி நாங்கள் எங்களோட கடவுள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம், எங்களோட அல்லாட்ட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
Thanks.
Thanks Dhanushiyan. And அவரோட பேர் என்ன? அபிநயனா?
அபிநய்.
அபிநயன், thanks. இது மாதிரியான நல்ல வீடியோக்களை பார்க்குறதுக்கு RUSBRO YouTube சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.